சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்து. உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனா. சொல்லுங்க எல்லாரும், உம்முடைய ரட்சிப்பின் கேடகம், உம்முடைய வலது கரம், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் பெரியவனாவேன். இந்த ஆண்டு நமக்கு எப்படிப்பட்ட ஆண்டு? எக்ஸலண்ட் இயர், இன்ஃப்ளூயன்ஸ் இயர், சிறப்பு மிகுந்த ஆண்டு, செல்வாக்கு மிகுந்த ஆண்டு. சொல்லுங்க, சிறப்பு செல்வாக்கு. சத்தமா சொல்லுங்க, சிறப்பு செல்வாக்கு. என் காரியங்கள் எல்லாவற்றிலும் சிறப்பு, என் செய்கைகளில் சிறப்பு, என் பேச்சில் சிறப்பு, என் வாழ்க்கையில் சிறப்பு, என் வருமானத்தில் சிறப்பு, என்னுடைய சகல குடும்ப வாழ்க்கையிலும் சிறப்பு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சிறப்பு, செல்வாக்கு. சொல்லுங்க செல்வாக்கு. சத்தமா சொல்லுங்க, செல்வாக்கு. ஹல்லேலூயா. அவருடைய ரட்சிப்பின் கேடகம் அதுக்கு நமக்கு உதவியா இருக்குது. அவருடைய வலது கரம் உதவியா இருக்குது. அவருடைய அவருடைய காருண்யம் என்கிற தயவு என்கிற குணம் நமக்கு உதவியா இருக்கிறது. அவர் நமக்கு போதுமானவர், நம்மளை பெரியவர்களாக்க. சொல்லுங்க, நான் பெரியவனாவேன். நான் சொன்ன போன வாரத்தில் அம்பானியாவன் இல்ல, ஆபிரகாமுடைய வாழ்க்கை சொல்லுது நான் சீமானாவேன். ஆமென். சொல்லுங்க, நான் சீமானாவேன். வசனம் சொல்லுது இல்ல, பதிமூணாம் அதிகாரம் ஆதியாகமத்துல ஆபிரகாம் மகா பெரிய சீமானானான். சொல்லுங்க, சீமானானான். கர்த்தருடைய பிள்ளைகள் சீமானா இருக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் பெரியவர்களா இருக்கணும். அம்பானி என்பது யாரு? ஒரு ஆள் இல்ல. ஆமென். ரட்சிக்கப்பட்டவரா ரட்சிக்கப்படாத ஆளு. நான் அம்பானியாவேன்னு சொல்லக்கூடாது, நான் முத்துக்குமார் ஆவேன்னு சொல்லணும். ஆமென். சொல்ல மாட்டேன்றீங்களே. ஓ, உங்க பேரை சொன்னா நீங்க சத்தமா சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். கைத்தட்டி ஒரு ஆமென்னு சொல்லுங்க பாப்போம். ஆமென். ஹல்லேலூயா. சிறப்பு செல்வாக்குன்னா நம்ம பேரை தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். சொல்லுங்க, சிறப்பு செல்வாக்குன்னா யார் பேர் ஞாபகத்துக்கு வரணும்? விக்கி பேர் தான் ஞாபகத்துக்கு வரணும். சிறப்பு செல்வாக்கு அப்படின்னா நம்மளதான் ஞாபகத்துக்கு வரணும். சிறப்பா அப்படின்னா அவர் தான் ஞாபகத்துக்கு வரணும் இல்ல? அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மள இந்த உலகத்துல காட்சி பொருள் போல வைக்க விரும்புகிறார். இது அவருடைய சித்தம், இது அவருடைய விருப்பம், இதுதான் அவரு. அவரை மாற்ற முடியாது, அவரை யாருமே மாற்ற முடியாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க, நாம உதவி செய்யலன்னா எப்படி இவங்க சிறப்பாவாங்க, நாம உதவி செய்யலன்னா இவங்களுக்கு எப்படி செல்வாக்கு கிடைக்கும்? வசனம் சொல்லுது. அதனாலதான் தாவீது ரொம்ப அழகா எழுதுறாரு, யாரோ எனக்கு உதவி செஞ்சு நான் பெரியவனாவேன் இல்ல, அவருடைய ரட்சிப்பின் கேடகம், அவருடைய வலதுகரம், அவருடைய காருண்யம் என்னை சிறப்பாக்கும், என்னை பெரியவனாக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? சொல்லுங்க, அவர் அவரும் நானும், அவர் என்ன பெரியவனாக்குவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சொல்றீங்களா? சத்தமா சொல்லுங்க. அவர் என்ன பெரியவனாக்குவார், அவர் என் பிள்ளைகளை பெரியவனாக்குவார், அவர் என் தலைமுறையை பெரியவர்களாக்குவார், எங்களுடைய வம்சமே பெரியவர்களா இருப்பார்கள். ஹல்லேலூயா.
ஆமென். சரி, அப்படி பெரியவர்களான பத்து பேரை பார்க்கணும். அதுல அஞ்சு பேரை பார்த்தோம் போன வாரத்துல. ஒன்று யோபு. யோபு கிழக்க கிழக்கத்தி புத்திரர்களே பெரியவனா இருந்தான். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வரும்பொழுது கர்த்தர் அவனை இன்னும் பெரியவனாக்கினார். எல்லாம் டபுள் மடங்கா பெரியவனாக்கினார். இரண்டாவது ஆபிரகாம் பற்றி பார்த்தோம். ஆபிரகாம் சீமானா இருந்தான், மிகப்பெரியவனாயிட்டான். ஆபிரகாம்னாலே நம்ம இப்போ விசுவாசத்தின் தகப்பன்னு சொல்றோம். புதிய ஏற்பாட்டுல வரும்பொழுது பவுல் எழுதுறாரு, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நமக்கு வரும்படியாக. அப்படி ஆயிருச்சு. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் சொன்னா ஆபிரகாமின் ஆசீர்வாதம் சத்தமா சொல்லுங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதம். அதாவது முழு உலகத்துக்கும் பங்கிட்டு கொடுக்கிற அளவுக்கு ஆபிரகாம் சீமான் ஆயிட்டார். முழு உலகத்துக்கும் பங்கிட்டு கொடுக்குற அளவுக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ ஜெரேமியா பிரதர் இருக்கிறாரு, ரெண்டு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்க, சாரி மூணு பிள்ளைங்க அவருக்கு. அஜித், அனிதா, அனுஷியா, மூணு பிள்ளைங்க. அவருடைய சொத்தை பங்கிட்டா மூணு பேருக்கும் சரியா இருக்குமா? மூணு பேருக்கும் சரியா இருக்குமா? அதுவே போதாது. என்ன பேர் சொல்றீங்க? போதாது. ஏன்னா மூணு பேருக்கு திருப்தியா கொடுத்த மாதிரி இருக்காது இல்ல. இப்ப அவருடைய சொத்து, ஜெரேமியா அவருடைய சொத்து பட்டாபிராமே அவருடைய சொத்துன்னு வைங்க. நான் சொல்றேன், அவருக்கு இருக்கிற உள்ளத்துக்கு இங்க இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அவர் பகிர்ந்து கொடுப்பார். கை தட்ட மாட்டேன்றீங்க, ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டேன்றீங்க. அவர் பகிர்ந்து கொடுக்கணும்னு நினைச்சா கூட நீங்க வேணான்றீங்க போடுறீங்க. அந்த அளவுக்கு பகிர்ந்து கொடுப்பார். ஏன்னா என் பிள்ளைகளை விட என் பிள்ளைகளுக்கு கொடுத்து மீதியா இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு இருக்கும்போது ஊருக்கே நம்ம பகிர்ந்து கொடுப்போம். வேதம் சொல்லுது, பவுல் சொல்றாரு, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் அப்படிப்பட்டது. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் முழு உலகத்துக்கும் வந்து சேரும்படியாக அப்படி ஆயிடுச்சு அப்படின்றாரு. அவ்வளவு செல்வ சீமானாக்கிட்டார் கர்த்தர். அவருடைய ரட்சிப்பின் கேடகம், அவருடைய வலது கரம், அவருடைய காருண்யம் அவ்வளவு பெரிய ஆளாக்கிருச்சு. நாம் அதை விசுவாசிக்க, நாம் அதை விரும்பணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில தடையா இருப்பது அவருடைய டாக்டரின், அவங்க மனசுல ஏற்றப்பட்ட காரியங்கள். அவருடைய மனசுல தப்பு தப்பா ஏற்றப்பட்டிருக்கிறதுனால இவ்வளவு போதும், இது போதும், போதும் என்கிற மனதுடனே கூட இருங்க. ஒரு வீடு போதும், கூரை வீடு போதும், ஓட்டு வீடு போதும், இப்படியே முடங்கியாச்சு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தா போதும், இதுலயும் முடங்கியாச்சு. வேதம் சொல்லுது, கர்த்தர் யோபுவை மகா பெரியவனாக்கினார், கர்த்தர் ஆபிரகாமை மகா சீமானாக்கினார், கர்த்தர் ஈசாக்கை அவனை மகா பெரியவனாக்கினார். மகா பெரியவன், வர வர விருத்தி ஐஸ்வர்யவனானான், மகா பெரியவனானான். மற்றவர்கள் அவர்களை அவனை கண்டு பொறாமை கொள்கிற அளவுக்கு கர்த்தர் அவனை மாற்றினார். கர்த்தர் அதை செய்தார், பிசாசு பண்றது கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க செல்வந்தர்களா இருந்தாலே பிசாசு அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்ல, கர்த்தர் தான் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறார். உங்க தலையை கை சொல்லுங்க, கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கிறவர், கர்த்தர் என்னை மகா பெரியவனாக்குகிறவர், கர்த்தர் என்னை உயர பண்ணுகிறவர். எங்கிருந்து பணம் வரும் தெரியாது, எங்கிருந்து உதவி வரும் தெரியாது, எங்கிருந்து தயவு வரும் தெரியாது, எங்கே இருந்து எனக்கு எனக்கு கிடைக்கும்னு தெரியாது. கர்த்தர் என்னை மகா பெரியவனாக்குவார். விசுவாசிக்கிறீங்களா? இதை அப்படியே நம்புங்க, அப்படியே நம்புங்க.
திடீர்னு ஒரு அற்புதம் நடக்கும், திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும், திடீர்னு வெளிநாட்டு பிரயாணம் வரும். நான் விசுவாசிக்கிறேன் அதை. திடீர்னு கான்டாக்ட் பண்ணுவாங்க, திடீர்னு உங்க அக்கௌண்ட்ல வந்து பணம் விழும். நான் சொல்றேன், இதெல்லாம் நடக்குமா? நடக்கும், நிச்சயமா நடக்கும். வேதம் அப்படி ஆக்கி இருக்கு, எல்லா மனுஷனையும் அப்படி ஆக்கி இருக்குது. திடீர்னு நடக்கும். சொல்ல, திடீர்னு நடக்கும். ஆமா, எல்லாருக்கும் திடீர்னு ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட பேசுறார், திடீர்னு ஈசாக்கிட்ட பேசுறார், யாக்கோபு திடீர்னு அவன்கிட்ட சொல்றாரு, உன் சந்ததியில பற்பல ஜாதிகள் பிறக்கும். யாக்கோபுடைய வம்சத்துல இருந்தா பன்னிரெண்டு கோத்திரங்கள். அவன் நினைச்சே பார்க்கல. இன்னும் சொல்ல போனா அவனுக்கு இருக்கிற பிரமாணத்துக்கு அவன் என்ன நினைச்சிருப்பான்னா, ஆஹ் அவ்வளவுதான், நாம ஏற்கனவே அப்பாவை ஏமாத்தணும், அம்மாவை ஏமாத்தணும், அண்ணனை ஏமாத்தணும், எல்லாரும் ஏமாத்திக்கிட்டே திரியிறோம், அதனால நம்முடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கல. அவன் நினைச்சே பார்த்துருக்க மாட்டான். அண்ணன் எப்படியோ அவனை சாகடிச்சிருவான்னு தான் நினைச்சு திரும்பி வர்றான். மாமனார் வீட்டுக்கு போனா அங்க மோசம் நடக்குது. ஒரு பொண்ணை விரும்பினா அந்த பொண்ணை கொடுக்காம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு, எல்லாமே தப்பு தப்பா நடக்கும் போது அவன் நம்ப முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அற்புதம் அவனுடைய வாழ்க்கையில் நடக்கிறது. கர்த்தர் அவன்கிட்ட பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எந்த விதத்தில் ஆசீர்வதிப்பேன்னா, ஆபிரகாம் மாதிரி கிடையாது, ஈசாக்கு மாதிரி கிடையாது, யாக்கோபு இஸ்ரவேல் நீ என்று அழைக்கப்படுவாய். உன்னை எந்த விதத்தில் ஆ-, ஆசீர்வதிப்பேன்னா, உனக்கு பற்பல ஜாதிகள் உன்னிடத்திலிருந்து புறப்படுவார்கள். பற்பல ஜாதிகள் கிளம்பும், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் பிறப்பார்கள். என்ன மாதிரி ஆசீர்வாதம் பாருங்க. உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் பிறப்பார்கள். சொல்ல, ராஜாக்கள் பிறப்பார்கள். சொல்லுங்க, ராஜாக்கள். ஆமென். நான் விசுவாசிக்கிறேன். ஆ, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் ராஜாக்களை பெற்றெடுக்கிற, ராணிகளை பெற்றெடுக்கிற எதிர்காலமாக கர்த்தர் வைக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஆமென். நமக்கு ராஜான்னா தெரியும், இப்போ ரொம்ப பெருசா யோசிக்கிறோம். நம்மிடத்திலிருந்து, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து, தலைமுறைகளிலிருந்து முதலமைச்சர்கள் பிறப்பார்கள், பிரதமர்கள் பிறப்பார்கள். விசுவாசிக்கிறீங்களா? சொல்லுங்க, எங்கள் தலைமுறையில் ராஜாக்கள் பிறப்பார்கள், பிரதமர்கள் பிறப்பார்கள். சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, முதலமைச்சர்கள் பிறப்பார்கள். இதெல்லாம் இதே மாதிரி தான் யாக்கோபு இருந்தார். நம்பல, நம்ப முடியுமா? அது நம்பல. ஆனா கர்த்தர் அதற்கேற்ற வழிகளை திறக்கிறார், வாசல்களை திறக்கிறார். பனிரெண்டு கோத்திரங்களை உருவாக்கினார். யாக்கோபினுடைய நட்சத்திரம் என்று இயேசு அழைக்கப்பட்டார். தெரியுமா உங்களுக்கு? இயேசு யாக்கோபின் நட்சத்திரமாக அழைக்கப்பட்டார். அப்ப கடவுள் அப்படி மாற்றுகிறார். சொல்லுங்க, கடவுள் அப்படி மாற்றுவார். சொல்லுங்க, கடவுள் அப்படி மாற்றுவார். விசுவாசிங்க, கடவுள் அப்படி மாற்றுவார். என் குடும்பத்தை மாற்றுவார், என் பிள்ளைகளை மாற்றுவார், என் சந்ததியை மாற்றுவார். இன்னைக்கு நீங்க இருக்கிற நிலைமையை வச்சு உங்க வாழ்க்கையை எடை போடாதீங்க. விதையா இருக்கிறீங்க, விதையே முழுமை கிடையாது. விதைக்குள்ள முழுமை இருக்கு, பூர்ணம் இருக்கு. ஆனா விதையே முழுமை கிடையாது. அதுல ஒரு பெரிய விருட்சம் இருக்கிறது, காய் கனி இருக்கிறது, பூக்கள் இருக்கிறது. அதற்குள்ளே மறுபடியும் விதையை கொடுக்கிற அளவுக்கு வல்லமை இருக்கிறது. நீங்க அதை விசுவாசிக்க வேண்டும். இப்ப இருக்கிற சூழ்நிலையை பெருசா பார்க்காத, இப்ப இருக்கிற பிரச்சனையை பெருசா பார்க்காத, இப்ப இருக்கிற இல்லாமையை பெருசா பார்க்காத. இப்போ அக்கௌண்ட் ஜீரோ, அது பெருசு கிடையாது. யாக்கோபுகிட்ட பேசும்போது, ஆபிரகாம் கிட்ட பேசும்போது, ஈசா கிட்ட பேசும்போது ஒண்ணுமில்லாம தான் இருந்தாங்க.
ஒன்றுமே இல்லாத இடத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் இருக்கிறவைகள் போல பார்க்கிறார், அழைக்கிற தேவனா இருக்கிறார். இதைதான் விசுவாசிக்க வேண்டும். ஆபிரகாம் விசுவாசித்தான், ஈசாக்கு விசுவாசித்தான், யோபு விசுவாசித்தான், ஆ? யாக்கோபு விசுவாசித்தான். நான் சொல்றேன், யோசேப்பு விசுவாசித்தான். யோசேப்பை பற்றி வேதம் சொல்லுது, யோசேப்பு முப்பதே வயசுல பார்வோனுக்கு அடுத்த அதிபதியாக எகிப்தில் உயர்த்தப்பட்டான். முப்பதே வயசுல. எல்லாம் முப்பது வயசுல கை தூக்குங்க பாப்பா. நான்லாம் முப்பது தாண்டியாச்சு. முப்பது வயசுல எகிப்தின் அதிபதியாக உயர்த்தப்பட்டான். இந்த மாதிரி உயர்வு கடவுளுடைய காருண்யம் பெரியவனாக்கும், கடவுளுடைய தயவு அதை செய்யும். எல்லாம் அகேன்ஸ்ட் பண்ணாங்க, ஜெயில வச்சுட்டாங்க, குழியில தூக்கி போட்டாங்க அண்ணாமாரெல்லாம். அப்போ எவ்வளவு நெகட்டிவா நடந்தாலும் சரி, கர்த்தருடைய காருண்யம் நம்மை பெரியவர்களாக மாற்றும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எவ்வளவு நெகட்டிவா நடந்தாலும் சரி, கடவுளுடைய காருண்யம் நமக்கு நம்மளை உயர்த்துகிறதா இருக்கிறது.